நம்ம Thalaivar Superstar Rajinikanth அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் நடித்த லால் சலாம் திரைப்படம் வந்து நேற்று ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஓடிடியில் ரிலீஸ் ஆன உடனே ஏகப்பட்ட பேர் அந்த படத்தை பார்த்துருக்காங்க. பார்த்ததோடு மட்டுமல்லாமல் எல்லாருமே பாசிட்டிவான ரிவ்யூஸை அள்ளி தெளிக்கிறாங்க. இந்த படம் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆன போது எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இந்த படம் வந்து தியேட்டர்லேயே நமக்கெல்லாம் ரொம்ப பிடித்து போன ஒரு படமாக தான் இருந்தது. ஏன்னா தலைவர் வந்து இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணுறது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம். ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூப்பரான திரைப்படமாக தான் இந்த படத்தை வந்து ஐஸ்வர்யா Rajinikanth கொடுத்துருந்தாங்க. இப்போது ஓடிடியில் பார்த்துட்டு எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Superstar Rajinikanth அவர்களுக்கு ஒரு ராயல் சல்யூட், இந்த மாதிரி ஒரு ரோல் சூஸ் பண்ணி நடித்ததுக்கு அப்படின்னு எல்லாருமே தலைவரை வந்து பாராட்டிகிட்ருக்காங்க. ஓடிடியில் வந்து இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய படங்கள் வந்து இப்போ அப்படி தான் ஆகுது. தியேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது பெருசாக கவனிக்கப்படலை அப்படின்னாலும் ஓடிடியில் ரிலீஸ் ஆன பிறகு எல்லாருமே நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே போல் தான் இப்போது லால் சலாம் படத்தையும் எல்லோரும் கொண்டாடிட்டுருக்காங்க.